ஏன் எத்தனை எத்தனை நாள் டூரு, எவ்வளோ வரி ஓட்டிருக்கீங்கன்னு பேசுறாங்க.
ஆ.
அது மாதிரி திடீர் திடீர்னு தண்ணி, ஏன்னா தண்ணி இல்லைன்னா மனுஷன் உயிரே இல்லை.
சரி. ஆமையா ஆமையா.
தண்ணி இருந்தா தான் எந்த உயிரினமும் வாழ முடியும்.
இப்ப எதுக்கு உங்க அண்ணன் உன்னை அடிக்க வந்தாரு?
அவன் அடிக்க லூசு குடிச்சவன் இந்த வந்துட்டா பாரு, கத்திரியான் பாரு.
போட்டன்னு வச்சுக்க, போட்ட
தயவு செஞ்சு போட்டுறாங்கடா, இந்த ஏரியாவை வீசுறான்.
என்ன
அங்கிட்டு போய் போடுறான்.
சூடானே.
ஆ சூடானியா? என்னடா நான் வெளில நான் கருப்பானைய பார்த்திருக்கேன், நீர் ஆணைய பார்த்திருக்கேன், அதென்ன சூடானே?
ஏய், நான் சூடானே, நீ சுருண்டு சுருண்டு.
நீ சூடானையா? யாரு சாமி? சாமி நீங்க யாரு சாமி?
சுல்லா சுல்லாண்டா.
சொல்லே அவன அண்டாவா? சொல்லே அண்டாவா?
ஏய் சுல்லாண்டா சுல்லாண்டா சுல்லாண்டா.
சொல்லே அண்டாவா? ஓ அண்டா சாமி, அந்த அண்டா அங்க சாமி அட தூர்ல ஓட்டம் இருந்துச்சு, புளிய வச்சு அடைச்சிட்டீங்களா?
அடை வச்சிருக்கேன், அதை போட்டுட்டு புது அண்டாவை எடுத்து வச்சிருக்கேன்.
ஈயம் பூசல் உருட்டை கொடுத்தீங்கன்னா அடைச்ச விடுவார்ல. ஏன் சாமி?
ஏய், நான் என்னுடைய என்னுடைய
ஆ யாரா யாரு?
இந்தா தெரியலையா உனக்கு? இன்னும் தெரியலையா?
உங்கள்கிட்ட வெளிச்சத்துல தெரியலையே. பாதகத்தி அடியே,
அதாவது மேடம் சொல்லு, நாங்களே என்ன படிச்சிருக்கோம் தெரியுமா?
என்ன படிச்சிருக்க?
ஒரு காலேஜ் காலேஜ்ல படிச்ச பிள்ளைங்க, பாத்திமா காலேஜ், மதுரை பாத்திமா காலேஜ்ல.
அப்படியா? பத்து மணிக்கு எதுக்கு அந்த காலவாசல்ல படுத்த?
எத்தனை வச்சுக்க என் தங்கச்சி, தங்கச்சி அவனை காலத்துக்கு எத்தனை, அவனை காலத்துக்கு எத்தனை?
அடே அடே, அவனா அங்க படிச்சா? நான் எங்க படிச்சிருக்கேன் தெரியுமா? நான் பிஎம்டி காலேஜ்ல படிச்சிருக்கியா? பிஎம்டி காலேஜ்ல படிச்சிருக்கேன்.
புரியலம்மா.
உன் வாயில வராது.
என் வாயில வர மாதிரியா வந்துடும்.
பாத்திமா காலேஜ்ல
நீ பத்து மணிக்கு காலவாசல்ல படுத்த ரைட்டு.
அது என் முருங்க வேலை செய்யறதுடா.
உன் புருஷன் வேலை செய்யறத காலவாசல்ல? சரி, நீ எனக்கு கை வேலை செய்யற இடத்துல படுத்த?
College college student.
ஓஹோ, காலவாசலுக்கு முன்னாடி சூடு முட்டா கடை வச்சிருக்கியா?
ஏய், ஏய், ஏய்.
அப்படி அப்படி ஏத்து அப்படி ஏத்து, அப்படி ஏத்துமா ஏத்துமா. ஏமா ஏமா, ஏ பொம்பளை, ஏ பொம்பளை, ஏமா பொம்பளை, ஏமா, ஏ இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா, ஏமா ஒண்ணு இல்லம்மா, ஏ ஏய் ஏ பத்துமா, ஏ ஏ பத்துமா.
என்னங்க?
என்னடா கடியா? கடிக்கு பாரு, கடிக்கு குடிக்கு பாரு, குடிக்கு. ஏய் ஆத்தா ஆயா வாங்கடி, அபிஷேகம் பண்றீங்களா?
ஏய், ஏய், ஏய்.
என்ன கை அடிக்கிறியா?
வேற என்ன?
பொம்பளை புள்ளி அடிச்சு பாரு வாங்குற ஏழு. போட போட. சீ, நீ எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுக்கிறதுக்கு சூப்பர் வேடா. நீ சாட்டை கொண்டு அடிச்சுக்கிட்டே பிச்சை எடுக்கலாம்ல.
அடிக்கிறேன், அடி வாங்க நீ வந்துரு.
அடி வாங்க. நீ எல்லாம் அந்த அந்த காட்சியை பார்த்துருக்கியா பார்க்கலையா? சாட்டையை கொண்டு அவரா அடிச்சுக்கிட்டு அவரா பிச்சை எடுப்பாருடா. நான் அடிச்சடி செத்து போவேன். போ, உசுறு பொழைச்சுக்கு போன்னு விட்டுருக்கேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், காணா உனக்கு ஆஸ்பத்திரியில வீங்கி போய் கிடப்ப.
ஊரு போய் நான் அடிச்ச தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், ஊரு போய் சேர மாட்டேன்.
பா. ம், ஆமா, ஏன் தெரியுமா?
ஆ
எட்டு மாசம் கொரோனா லாக்டவுன், பஸ் போகாது, ஊர் போய் சேர முடியாது. வேற ஒரு பஸ் இன்னும் டிப்போக்குள்ள கிடக்குன்னு எடுக்க முடியல,
ஏன் வழி இல்லையா?
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கிற. எட்டு மாசம் டிப்போக்குள்ள கிடந்த இப்ப எந்த வண்டி ஸ்டார்ட் ஆகும்? பேட்டரி ஊற உக்காந்துக்கிருச்சு, இன்ஜின் ஊற திருப்பிடிச்சு போச்சு.
ஆ ஏய் இருப்பா, இப்ப
ம் ம் இருப்பான்னா நாங்க உங்க அம்மா புருஷனா
இருடா தம்பி, இருடா.
தம்பி சொல்றா.
ஆ ஏய் என்ன
என்னடா ப்ராப்ளம்? என்ன ப்ராப்ளம்?
அப்பா, என்ன பலாப்பழம் கேட்கிறேனப்பா?
என்ன ப்ராப்ளம்?
என்ன ப்ராப்ளம் சொல்லு, என்ன ப்ராப்ளம், என்ன விஷயம் என்ன?
வந்த விஷயம் என்ன அப்படி சொல்றா? ஆ, விஷயம் என்ன?
அப்படி வந்த சபைக்கு ஒரு அன்பான வணக்கமான பாடு படிச்சுக்கோங்க.
ஆமா ஆமா.
நஞ்சாண்டி மேலமோ நம்ம ராஜா ராணி ஆட்டமோ.
ஐயா ஐயா அப்பா, பிள்ளைய பொம்பளை பிள்ளைய ரெண்டு பேரு குழவை ஓட்டா வாத்தியா எப்படிண்ணா ஓட்டாங்க?
என்ன வாயில போட்டாங்க?
நல்லா இருந்துச்சா?
எப்படி ஆச்சு ஊர்? அப்படியே என் காதுக்கெல்லாம் சூப்பரா இருந்துச்சுப்பா. எனக்கெல்லாம் ரொம்ப இனிமையா இருந்துச்சு.
என்ன அது?
குழவை பொம்பளை பிள்ளை போ பொம்பளை பிள்ளை போட்ட குழவை சூப்பரா இருந்துச்சு.
எங்க இன்னொரு போட சொல்லு.
இன்னொரு போட சொல்லவா?
ஆ
ஆஹா, அப்ப பொம்பளை பிள்ளை ரெண்டு பேரும் வந்து போடுங்க. நஞ்சாண்டி மேலமோ நம்ம ராஜா ராணி ஆட்டமோ.
ஆஹா, அடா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 .
என்ன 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 என்னடா?
ஓய், பொம்பளை பிள்ளைய இப்போ ரெண்டு பேரும் போட்ட குழவை உங்க காதுக்கெல்லாம் எப்படி கடிச்சு?
ஆ
உங்க காதுக்கு எப்படியா கடிச்சு?
அப்படியே கல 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 கலன்னு
ஏன் தான் இருக்கு?
ஆ, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் தர்றேன்.
ஏன்
ரோட்ல உட்காந்து அந்த பொண்ணு வச்சிருப்ப, அங்கிட்டு சிரிச்சிட்டு வா.
இல்லை அண்ணன் கூட பிறந்த அண்ணன் பொண்ணுங்கன்னு சொல்லாத. நான் பொண்ணுங்க நீயும் பொண்ணுங்க.
ஆமா.
ஊர்ல பேசுவாங்க, இன்னொரு பொண்ணுங்க அவன் தம்பி பூரா பொண்ணுங்கன்னு சொல்ல பொண்ணு பொண்ணுன்னு சொல்லுவாங்கடா.
ஆமா ஆமா ஆமா.
இந்த பொம்பளை பிள்ளை கொலை பண்ணு சொன்னியே, அதுதான் சொல்ல வந்தேன்.
வாயிலடி. ஆ சொல்லுவனே.
இந்த பிள்ளைய கொலை பண்ணுது திருச்செந்தூர் கடல்ல முதல்ல ஒரு அலை அடிக்கும்.
ஆ ஆ ஆமா.
கடல்ல திருச்செந்தூர்ல முதல் அலை ஆனலை லேசா அடிச்சுட்டு போயிடும்.
ஆ ஆமா. ஆ
ரெண்டாவது அலை பிள்ளைல வரும், அது பெண்ணலை, அது அடிச்சுட்டு போயிடும்.
ஆ ஆ.
இப்படி தனித்தனியா வந்து கடைசியில்.